ஹை வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, தல அஜித் நடிப்பில் உருவாகிருக்கிற AK64 படம் பற்றின ஒரு சுவாரஸ்ய தகவல் வெளியாக இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எதிர்க்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு எடிசோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? தல அஜித் நடிப்பில் மிக பிரம்மாண்டமாக உருவாகிட்டு இருக்கிற படம் தான் vidamuyarchi. இந்த படத்தோட ஷூட்டிங் படு வேகமாக நடந்துட்டு இருக்கிற நிலையில் சீக்கிரமாகவே இந்த படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சு இந்த படம் திரையரங்கில் ஏப்ரல் எண்டு இல்லைனா மே மந்தில் வெளியாகும்னு கூறப்படுது. மகிழ் திருமேனி இயக்கிற இந்த படத்தில் நடிகை த்ரிஷா, அர்ஜுன், ஆரவ், ரெஜினா கசன்ட்ரா, மேபு ஜார்ஜ் பால் உட்பட பல பிரபலங்களும் நடிக்கிறாங்க. லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் அனிருத் இசையமைக்க vidamuyarchi படம் முழுக்க முழுக்க சென்டிமெண்ட் கலந்த ஆக்ஷன் படமாக உருவாகிட்டு இருக்கிற நிலையில் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் எப்போ வெளியாகும்னு நம்மள பலரும் ஆவலாக காத்துட்ருக்கோம். இந்த படத்துக்கு அப்புறமா ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் AK63 படத்தில் அஜித் நடிக்கிறாரு. இந்த படமும் பெரும் எதிர்பார்ப்புக்குள்ளாக இருக்குன்னு தான் சொல்லணும். காரணம், ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் விஷால், எஸ்ஜே சூர்யா நடிப்பில் வெளியான மார்க் ஆண்டனி படம் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஹிட் கொடுத்துச்சு. அதோட தாக்கம் தான் AK63 படம் எப்படி இருக்க போகுதோங்கிற எதிர்பார்ப்பை கூட்டியிருக்கு. இப்படி அடுத்தடுத்து அஜித்தோட படம் எதிர்பார்ப்பை கிளப்பிட்டு இருக்க நிலையில் இப்போ இன்னொரு மாசான தகவல் வெளியாயிருக்கு. அதாவது தல அஜித்தை வச்சு 4 படங்களை இயக்குனவர் தான் சிறுத்தை சிவா. வீரம், வேதாளம், விவேகம், விஸ்வாசம்னு அவர் இயக்கிய படங்கள் எல்லாமே பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா அஜித்தோட நடிப்பில் நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவு படங்கள்லாம் வெளியாகி அதுவும் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இந்நிலையில் மீண்டும் சிறுத்தை சிவாவோட அஜித் இணைவாரான்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அஜித்தோட AK64 படத்தை சிறுத்தை சிவா இயக்க இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க இருப்பதாகவும் கூறப்படுது. சிறுத்தை சிவா இப்போ சூர்யா நடிப்பில் கங்குவா படத்தை இயக்கிட்டு இருக்காரு. அதே போல் அஜித்தும் இப்போ vidamuyarchi படத்தோட இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் இருக்காரு. அதை தொடர்ந்து ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் AK63 படத்தில் நடிக்கிறாரு. இந்நிலையில் சிறுத்தை சிவாவோட கங்குவா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா அஜித்தோட 63வது படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா AK64 படத்துக்கான பணிகள் தொடங்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பாக மீண்டும் அடுத்ததாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான படம் அமையும்னு தாராளமாக நம்பலாம்.